கடை மட்டும் தான் உங்களை சுற்றி காமிக்கிறேன் இன்னைக்கு. ஏன் நிறைய கஸ்டமர் வந்து கடை தெரியாம இந்த வீடியோ காமிக்கிற காரணம் வந்து நிறைய கஸ்டமருக்கு கடை தெரியல எவ்வளோ வெரைட்டி வச்சிருக்காங்க. இது வந்து டாப் செக்ஷன். நீங்க டாப் செக்ஷன்ல வந்து சுத்தி நீங்க எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ண பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பரா. இதை வந்து பூனம் செக்ஷன் அழகா அழகா வெரைட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இங்க வந்து நூத்தி முப்பதுல இருந்து ஸ்டார்டிங் இருக்கும் உங்களுக்கு. சூப்பரா இருக்கும். அழகா அழகா வெரைட்டி வச்சிருக்காங்க. கோடவுன்ல போவோம் பாருங்க, அண்டர் கிரவுண்ட் கோடவுன். இந்த பாத்தீங்களா, இங்க வந்து நூறு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. இங்க சேலை வந்து நூறு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. இங்க பத்து அறுபது ரூபா பர பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்க பாருங்க இப்படி இருக்கு. இங்க யூனிஃபார்ம் சேலை பாருங்க, கரெக்டா உங்களுக்கு காட்டன் இங்க நூறு ரூபாயில இருந்து காட்டன் ஸ்டார்டிங் இருக்கு. இது வந்து பட்டு செக்ஷன் கடை, சூப்பர் கடை. அக்கா நம்ம ரெகுலர் கஸ்டமர். ஷோரூம் போனீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல கொடுப்பாங்க, கேரண்டி சொல்றேன். உங்களுக்கு ஆறுநூறுவால வந்து நான் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல கொடுக்குறேன்.
Sri Shubhlakshmi Textiles and Enterprises எங்கே இருக்குன்னா மதுரை. மதுரையில் விளக்குத்தூண் விளக்குத்தூண் ரோட்டில் அப்படியே நாச்சியாஸ் இருக்குங்க. நாச்சியாஸ் தாண்டி ஒரு பத்து கடை தள்ளி வந்தீங்கன்னா ஒரு ரைட் கட் பண்ணணும். ரைட் கட் பண்ணையில் அது வந்து நவபத்கானா ஸ்ட்ரீட். அங்கே வந்து ஏகே அகமது ஷோரூம் வரும். அந்த ஏகே அகமது ஷோரூம் தாண்டி ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் நேராக ஸ்ட்ரைட்டாக அப்படியே பத்து கடை தள்ளி வந்தீங்கன்னா நம்ம Sri Shubhlakshmi Textiles and Enterprises locate ஆயிருக்குங்க.
அந்த பாருங்க, இப்போ நம்ம சுப்லக்ஷ்மி என்டர்பிரைஸுக்கு வரோம். இங்கே வந்து டாப்ஸ் லெகின்ஸ் கிடைக்கும் இந்த செக்ஷனில். டாப்ஸ் லெகின்ஸ் பிளவுஸ் இந்த செக்ஷன் தனியாக இருக்கு. ரெண்டாவது செக்ஷனில் வந்து உங்களுக்கு சாரி செக்ஷன் இருக்கு. இந்த சாரி செக்ஷனில் வந்து இங்கே உள்ள சாரி சாரி செக்ஷன் மட்டும் தான் கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. இங்கே உள்ள சாரி செக்ஷன் இருக்கு. ஒரு பிளவுஸ் செக்ஷன் தனியாக இருக்கும், டாப்ஸ் லெகின்ஸ் செக்ஷன் தனியாக இருக்கும். இங்கே வந்து சாரி செக்ஷனில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கஸ்டமர் நிறையா கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, அதனால தான். இந்த செக்ஷனில் வந்து பாருங்க, இந்த மாதிரி நைட்டி செக்ஷன், நைட்டி இங்கே ஃப்ரோக் நைட்டி, இந்த பாம்பே நைட்டி, அந்த மாதிரி நைட்டி நிறைய வரும். இந்த மாதிரி பாருங்க, நூற்றி ஐம்பது ரூபா. ஏன் நிறைய கஸ்டமருக்கு வந்து சாரீஸ் மட்டும் தான் தெரியும், சேலை கடை தெரியல, இந்த டாப் கடை தெரியல. இந்த மாதிரி பாருங்க, இங்கே வந்து பூனம் சேலை கூட வச்சிருக்காங்க. அந்த மாதிரி பாருங்க, சூப்பர் பிளவுஸ் பிளவுஸ் கூட வச்சிருக்காங்க. இங்கே பிளவுஸ் வந்து வேறு நாற்பத்தி ரெண்டு ரூபா தான், ஃபார்ட்டி டூ ருபீஸ். இங்கே ஃபுல் வயல் இருக்கு, பாலி வயல் இருக்கு. அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஒன்றுனா நீங்கள் சுற்றி எடுக்கலாம் பாருங்க, எல்லாம் சூப்பராக இருக்கு. இதெல்லாம் ஃபுல் வயல் சூப்பர் சார் இருக்கு. இது என்ன ரேட்டுமா? Tip top. ஆமாம், ஐம்பது ரூபா. டிப் டாப் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான் மதுரை சுப்லக்ஷ்மியில் கிடைக்கும். அந்த மாதிரி பாருங்க. சப்போஸ் பெரிய கஸ்டமருக்கு எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி பூணும் சேலை கட்டு கட்டாக கிடைக்கும். சூப்பராக இருக்கும். நூற்றி எண்பது ரூபா தான். இங்கே வந்து ஒரு ஒரு செக்ஷனில் நாங்கள் சுற்றி காமிச்சிருவோம். வாங்க பாருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, கோடவுனில் பண்டல் பண்டலாக கிடைக்கும். எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, ஆரி ஒர்க் பிளவுஸ், ஆரி ஒர்க் பிளவுஸ் உங்களுக்கு ஆஃபர்ல போட்டிருக்காங்க. இப்போ மதுரை சுப்லக்ஷ்மியில ஐநூறுரூவா ஆரி ஒர்க் பிளவுஸ் வந்து நூற்றி முப்பது ரூபா போட்டுறாங்க. வேறு நூற்றி முப்பது உங்களுக்கு பூஜாக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கு. வேறு நூற்றி முப்பது ரூபா தான், சூப்பர் டேஸ்ட் இருக்கு.
சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து சால் வேறு டென் ருபீஸ் மட்டும் தான். பத்து ரூபாயில் நீங்கள் மதுரையில் எங்கே சுற்றினா கூட நேரே போனால் கூட டென் ருபீஸில் சால் கிடைக்காது, கேரண்டி. வேறு பத்து ரூபா தான். அடுத்து வந்து லைனிங், மைமா லைனிங் ஒரிஜினல் பியூர் வேறு நாப் இருபத்தி ரெண்டு ரூபா. இருபத்தி ரெண்டுல இருக்கே, பதினெட்டு ரூபால இருக்கு, ரெண்டுமே இருக்கு. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, சூப்பர் சூப்பர் டேஸ்ட் தரேன், அழகா இருக்கும். இங்கே வாங்கினேன், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, உங்களுக்கு பெட்ஷீட் பெட்ஷீட் கூட எடுக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும், அழகா இருக்கு. ஹாஃப் ஃபுல் ரெண்டுமே கிடைக்கும் உங்களுக்கு. லேங்கா கூட எடுக்கலாம், லேங்கா கூட நாங்கள் வச்சிருக்கோம் பாருங்க. சின்ன சைஸ்ல பெரிய சைஸோட லேங்கா கூட வச்சிருக்கோம். இன்னும் நான் சுற்றி காமிக்கிற காரணம் வந்து வெரைட்டி நிறைய இருக்கு. நான் அதை பாருங்க, பிளவுஸ்ல பிரிண்டட் சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்டாக இருக்கும். பாருங்க பாவடை பாருங்க, சூப்பராக இருக்கு. அடுத்தடுத்து வந்து மங்கை பாவடை ஏழு பாட்டு எட்டு பாட்டு ரெண்டுமே கிடைக்கும். சாதா வேலை கம்மி எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இங்க பாருங்க, அடுத்து பாருங்க, கடல் கடல் மாதிரி கிடக்கு. இங்க வந்து ஒரு ஒரு செக்ஷன்ல காமிக்கிற காரணம் வந்து நிறைய கடைக்காருக்கு வந்து ஐட்டம் என்ன நாங்க வெளியே கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க. இந்த பாருங்க, பேண்ட் ஷர்ட் ஜோடி, இந்த ஜோடியில வந்து நூத்தி ஐம்பதுல ஸ்டார்டிங் இருக்கு, முந்நூறு ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். ஒன் ஃபிஃப்டி பேண்ட் ஒரு ஷர்ட்டு. இந்த துணி ரெடிமேட் கிடையாது. ஒரு ஒரு வெரைட்டி நாங்க வச்சிருக்கோம். வந்து பாருங்க, நிறைய கஸ்டமர் கன்ஃபியூஸ் ஆகிறதுனால அந்த வீடியோ சுத்தி காமிக்கிற காரணம் இதுதான். ஏன் நிறைய கடையை வந்து ஒரு கடைக்காரர் வந்து வெளியில கொண்டு வந்திருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. இந்த பாரு டாப் செக்ஷன்ல, டாப் செக்ஷன் வந்து நமக்கு அழகழகு வெரைட்டி வச்சிருக்கோம். அங்க பாருங்க, சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, எல்லாம் அழகழகான டாப்ஸ் வச்சிருக்காங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. சூப்பர் டேஸ்ட் இருக்கு. த்ரீ சிக்ஸ்டி. இது வந்து டாப் செக்ஷன். நீங்க டாப் செக்ஷன்ல வந்து சுத்தி நீங்க எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ண பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் எல்லாம் பேக் ஐட்டம் அழகழகா வெரைட்டி வச்சிருக்காங்க பாருங்க. நல்லா சூப்பரா வச்சிருக்காங்க பாருங்க. முன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அழகழகு வெரைட்டி இருக்கு. இந்த பாருங்க, எவ்வளவு ஃபேன்சி இருக்கு. நீங்க என்ன தேவை இருந்தா நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, நாஜிமின் ஷால் மதுரையில ரேட் கிடைக்காத ரேட் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ், அறுபத்தஞ்சு ரூபா தான். நாஜிமின் ஷால் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபேன்சியா இருக்கும், லேட்டஸ்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். இந்த பாருங்க, சுடிதார் ரெடிமேட், சுடிதார் ரெடிமேட் வேற நானூறு ரூபா தான். பியூர் காட்டன் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரகெல்லாம் ஃபுல்லா இருக்கு, எவ்வளோ வேணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டெய்லி இங்க பர்ச்சேஸ் வந்துட்டே இருக்கும். சரக்கு டெய்லி பர்ச்சேஸ் வரும், டெய்லி சரக்கு வரும், டெய்லி சரக்கு போகும். ஒரு நாள் கூட கடையில நிக்காது உங்களுக்கு. எவ்வளோ வெரைட்டி வச்சிருக்க. அடுத்து வாங்க, நம்ம மூணாவது செக்ஷன்ல போகணும் பாருங்க. இங்க பூனம் சேல ஃபுல்லா வச்சிருக்காங்க, கடல மாதிரி இருக்கு. நீங்க மதுரையில வந்தீங்கன்னா சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணாயே போதும், நீங்க சூரத் போக வேண்டிய வேலையே இல்லை. சூரத்து மாதிரி இங்கே எடுத்துக்கலாம் பாருங்க. எவ்வளவு சரக்கு வச்சிருக்காங்க, எவ்வளவு வெரைட்டி வச்சிருக்காங்க. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன தேவைப்படுது பாருங்க. ஒரு மதுரையில வந்தா எவ்வளவு வெரைட்டி இருக்குமா, அது கூட நிறைய கஸ்டமருக்கு தெரியாது. இந்த பாருங்க எவ்வளவு சூப்பரா. இதை வந்து பூனம் செக்ஷன், அழகழகாக வெரைட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இங்க வந்து நூத்தி முப்பதுல இருந்து ஸ்டார்டிங் இருக்கும் உங்களுக்கு.
ஒன் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. சூப்பராக இருக்கும் பாருங்க. அழகழகாக வச்சிருக்காங்க பாருங்க. ஃபேன்சி டேஸ்ட் நூற்றி முப்பது. இங்கே கடலை மாதிரி வச்சிருக்காங்க, கோடவுன் மாதிரி இருக்கு. பெரிய கஸ்டமரா சின்ன கஸ்டமரா எவ்வளோ வேணும் எடுக்கலாம். எப்படி சூப்பராக வச்சிருக்காங்க பாருங்க. அழகா இருக்கு. இங்கே எடுக்கவே முடியல, எவ்வளோ வெரைட்டி இருக்கு. இங்கே ஜாயிண்ட் சேலை கூட கிடைக்கும், ஜாயிண்ட் சேலை கூட கிடைக்கும். சூப்பர் டேஸ்ட் இருக்கு. இங்கே வந்து நூற்றி முப்பதுலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு நம்ம கடையில். ஒன் தேர்ட்டி நல்லா சேலை எல்லாம் பிராண்டடாக இருக்கும். பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நீங்கள் ஒரு கடை ஓப்பன் பண்ணணும், ஒரு வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணணும், அந்த கடைக்கு விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய சரக்கு கிடைக்கும். இந்த பாருங்க, கடலை மாதிரி போட்டிருக்காங்க, அழகா போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளோ பர்ச்சேஸ் வேணும் பண்ணிட்டே இருக்க வேண்டியதான். நீங்க நீங்க ஃபுல்லா வரலாம், நீங்க எடுத்துட்டே இருக்கலாம். இந்த வீடியோ காமிக்கிற காரணம் வந்து நிறைய கஸ்டமருக்கே கடை தெரியல, எவ்வளோ வெரைட்டி வச்சிருக்காங்க எனக்கு தெரியல ஜி, நான் வெளியில கொண்டு வந்துட்டேன் அப்படி சொல்றே ஆகுதான் நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அடுத்து வாங்க, நம்ம ஒரு ஒரு செக்ஷன் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க இந்த சேலை செக்ஷன்ல போவாங்க. இங்க பாருங்க, சேலை எல்லாம் கடலை மாதிரி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. சாலெல்லாம் சூப்பரா இருக்கு. இங்க டென் ருபீஸ்ல இருந்து சால் ஸ்டார்டிங் இருக்கு. பத்து ரூபா சால்லேருந்து ஐம்பது ரூபா சாலோட ரேஞ்சோட நீங்க சால் இங்க எடுத்துக்கலாம். எல்லாமே இருக்கு. டென் ருபீஸ்ல ஸ்டார்டிங் இருக்கு. நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா வச்சிருக்காங்க. இது நம்ம ஃபுல்லா நீங்க சேலை பாருங்க, இப்படி போட்டிருக்காங்க, கட்ட கட்டா போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இல்லை ஃபேன்சி சேலை இருக்கு. இல்லை முந்நூறுரூவா நானூறுரூவா எல்லாம் ஃபுல்லா எடுத்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லா பிசினஸ் பண்ணலாம். எங்க பெரிய ஹோல்சேலர் இது, ரிட்டைலர் கிடையாது, பெரிய ஹோல்சேல் வியாபாரம். இங்க வந்து பெரிய பெரிய கஸ்டமர் வருவாங்க, நிறைய எடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல் சப்ளை இருக்கு. இந்த வாங்க அடுத்து போவோம் நம்ம செக்ஷனுக்கு, டெக்ஸ்டைல் செக்ஷன்ல போறோம். சுப்லக்ஷ்மி என்டர்பிரைஸ்ல காமிச்சிருக்கோம். அது வந்து இங்க லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவாடை, பிளவுஸ் செக்ஷன். அடுத்து நம்ம வாங்க ஏத்தாப்ல கடை பாருங்க, அந்த சேலை இருக்கு. அந்த கடை பாருங்க, அந்த கடை வந்து டெக்ஸ்டைல் சேலை செக்ஷன் வாங்க பார்ப்போம். சூப்பரா இருக்கும் வாங்க. அந்த பாருங்க ஷோ போட்டிருக்காங்க, சூப்பரா இருக்கும். அந்த பாருங்க சூப்பரா இருக்கும், அழகா இருக்கும். அந்த பாருங்க அந்த மாதிரி ஃபேன்சி இருக்கே பாருங்க. இந்த செக்ஷன்ல பாத்தீங்களா எல்லாம் சூப்பரா இருக்கு. நீங்க ஒரு ஒரு செக்ஷன்ல நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க வந்து ஃபேன்சி செக்ஷன்ல இருக்கு. இங்க வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஸ்டார்டிங் ரேட் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபேன்சி சேலை, ஸ்பைஸ் சேலை, ஸ்பைஸ் சிலுக்கு, காட்டன் சேலை, அந்த மாதிரி பாருங்க. அவ்வளோ அழகா இருக்கு. இந்த பீஸ் பாத்தீங்களா, ஸ்பைஸ் சிலுக்கு எவ்வளோ ஃபேன்சியா போட்டிருக்காங்க. இந்த பாருங்க சூப்பர் நியூ டேஸ்ட் இருக்கு, எவ்வளோ அழகா இருக்கு. நல்லா ஒன்றுன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கட்டு கட்டு எடுக்கலாம், பிடிச்சது எடுத்துக்கலாம். வியாபாரி இஷ்டம் தான், எப்படி வேணும் எடுத்துக்கலாம். அழகா இருக்கும். அடுத்து பாருங்க எங்க யூனிஃபார்ம் சேலை. இது பாருங்க யூனிஃபார்ம் சாரீஸ், கலருக்கு பத்து பத்தா வாங்கலாம் யூனிஃபார்ம்ல. அந்த பாருங்க சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம் சேலையில பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முன்னாடி போங்கம்மா, ஒரு ஒரு செக்ஷன் காமிச்சிட்டு இருக்கேன். கஸ்டமருக்கு நிறைய தெரியல கடை எப்படி இருக்கு என்ன இருக்கு. வாங்க அந்த பாருங்கம்மா, இந்த பாருங்க சூப்பர் சேலை இருக்கு. இங்க பாருங்க ஃபேன்சியா இருக்கும். இந்த பாருங்க சூப்பர் சில்வர் ஸ்டார். இந்த பாருங்க சூப்பர் டேஸ்ட் இருக்கு. அழகழகு ஐட்டம் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க இந்த பாருங்க, சூப்பராக இருக்குங்க பாருங்க. டூ செவன்ட்டி, டூ செவன்ட்டில இருக்கு. அழகா டூ செவன்ட்டி, டூ ஃபிஃப்டி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக நிற்கிது சேலை இருக்கு பாருங்க. இந்த பாருங்க கோடவுனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகழகாக வச்சிருக்காங்க. ஃபுல்லாக ஃபேன்சி இருக்கு. உள்ளே போய் பார்த்துட்டு வாங்கம்மா. உள்ளே போங்க, நீங்கள் பார்த்துட்டு வாங்க. உள்ளே இடமே இல்லை, பார்த்துட்டு வாங்க. சூப்பராக இருக்கு தம்பி. இங்கே ப்ளவுஸ் இங்கே இது சேலைக்கு சூப்பராக இருக்கும். அழகா அழகாக வெரைட்டி வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க. அடுத்து வந்து யூனிஃபார்ம் சேலை. அந்த யூனிஃபார்ம் கிடைக்க பாருங்க. கலருக்கு ஐம்பது ஐம்பது நூறு நூறு அந்த மாதிரி யூனிஃபார்ம் எடுக்கலாம். கலருக்கு நூறு ஐம்பது அறுபது முப்பது நாற்பது எல்லாம் வேணும் எடுக்கலாம். இங்கே கலர் கலர் யூனிஃபார்மாக கிடைக்க பாருங்க. ஃபுல் யூனிஃபார்ம் செக்ஷன்ல இருக்கு. இங்கே வாங்க. அடுத்து வந்து நம்ம பூனம் செக்ஷன்ல போறோம் பாருங்க. சூப்பராக வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, ஃபுல் பூனம் செக்ஷன். இங்க வந்து ஹெவி ரேட்ல விலை கம்மி ரேட்டோட கிடைக்கும் உங்களுக்கு. ஃபுல்லா சுத்தி பாருங்க, எல்லாம் பாக்ஸ் ஐட்டம் போட்டிருக்காங்க. இங்க வந்து இரநூறுவால ஸ்டார்டிங் இருக்கு. டூ ஹண்ட்ரட்லேன்னு ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சோட இங்க பூனம் செக்ஷன்ல நம்ம சரக்கு அடிக்கும். இங்க நீங்க அக்கா பாருங்க, இங்க மதுரை சூப்லட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. ஒன்றுன்னா நீங்க சுத்தி பார்த்தா தான் இந்த கடையை காமிக்கிற காரணம் வந்து கஸ்டமர் நிறைய கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அதை பாருங்க. அடுத்து பாருங்க, கோடவுன்ல போவோம் பாருங்க. அண்டர் கிரவுண்ட் கோடவுன் இந்த பாத்தீங்களா? இங்க வந்து நூறு ரூபாயில ஸ்டார்டிங் இருக்கு. இங்க சேலை வந்து நூறு ரூபாயில ஸ்டார்டிங் இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு. இந்த பாத்தீங்களா? டூ ஃபிஃப்டி தான். வேற இருநூத்தி ஐம்பது ரூபா லிலன் காட்டன். டூ ஃபிஃப்டில லிலன் காட்டன் வித் குஞ்சமோட சேர்த்து உங்களுக்கு இங்க எடுத்துக்கலாம். மதுரை சூப்லட்சுமியில எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு காட்டன். இங்க நூறு ரூபாயில காட்டன் ஸ்டார்டிங் இருக்கு. இந்த கடை காமிக்கிற காரணம் வந்து உங்களுக்கு நிறைய கஸ்டமருக்கு கடை தெரியல, எவ்வளவு பெரிய கடையா சின்ன கடையா அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காசு தான் பத்தாது. இங்க ரூபா கொண்டு வாங்க கட்ட கட்டா. உங்களுக்கு எவ்வளவு வேணும் வேணுங்க எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு, நல்லா அழகா இருக்கு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். முந்நூறுரூவா காட்டன் தான். Cheap and best, cheap and waste. நல்லா நல்லா இருக்கு பாருங்க. இதை பாருங்க, ஃபேன்சி குஷி டூ டுவெண்ட்டி தான். நல்லா அழகா இருக்கும், பெஸ்ட் இருக்கும். இங்க கடையெல்லாம் எவ்வளோ வேணும் எடுக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருக்கலாம் நீங்க. அடுத்து வாங்க, நம்ம பட்டு செக்ஷன்ல போறோம். வாங்க பட்டு செக்ஷன்ல, பட்டு செக்ஷன் போமா. இந்த பாருங்க காட்டன், சூப்பர் காட்டன் இருக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்ல காட்டன் எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கும், ஃபேன்சியா இருக்கும் பாருங்க. சூப்பர் சூப்பர் டேஸ்ட் இருக்கு. நல்லா ஃபேன்சி ஃபேன்சி எடுத்துக்கலாம். எப்படி இருக்கு கலர் சார்ட்டா இங்க யூனிஃபார்ம் எடுத்துகிட்டே இருக்கலாம். எவ்வளோ வேணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நீங்க. ஃபுல்லா டேஸ்ட் இருக்கு, இங்க வந்து எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கு. நியூ ஐட்டம். அடுத்து பாருங்க, ஜப்பானி பியூட்டி. ஜப்பானி பியூட்டி பாருங்க, சீப் அண்ட் பெஸ்ட். வேற இருநூத்தி நாற்பது ரூபா தீபாவளி ஆஃபர்ல டூ ஃபார்ட்டி. நீங்க இந்த கடையில வேணா கொண்டு வாங்க, இருநூத்தி நாற்பதுல கொண்டு வருவீங்களா பார்ப்போம். டூ ஃபார்ட்டி தான், சீப் அண்ட் பெஸ்ட். நல்லா சீப்பா இருக்கும், கம்மியா இருக்கும். இங்க பாருங்க, அடுத்து நம்ம வந்து பட்டு செக்ஷன்ல போறோம். பட்டு செக்ஷன்ல வந்து அந்த பாருங்க கேட்லாக் ஐட்டம், சித்தார்த், சித்தார்த் பிராண்டு. இங்க பாருங்க, கேட்லாக் படியிலே இடம் இல்லை, எவ்வளவு சூப்பரா இருக்கும். படியிலே வந்து இடம் கிடையாது, நடக்கிறதுக்கு இடம் இல்லை. எவ்வளவு சரக்கு இறங்கி இருக்கு. ரூபா தான் இப்போ கொண்டு வரணும். ரூபா கொண்டு வந்தா ஃபுல்லா எடுத்துக்கலாம், ஃபுல்லா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க, வணக்கம், வாங்க. சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, இங்க நம்ம கஸ்டமர் சரக்கு எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்கும். கேலக்ஸி அழகா இருக்கும் பாருங்க, அழகா இருக்கும். நியூ டேஸ்ட் இருக்கு, ஃபேன்சியா இருக்கும். நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமர் தான் இங்க எல்லாம். ஒருத்தர வந்துட்டாங்க அடுத்து இங்கேயும் போக மாட்டாங்க. இது வந்து பட்டு செக்ஷன் கடை, சூப்பர் கடை. அக்கா நம்ம ரெகுலர் கஸ்டமர், பக்காவா இருக்கும், சூப்பரா இருக்கும். நியூ ஐட்டம் பாருங்க, எவ்வளவு சரக்கு வச்சிருக்கோம் பாருங்க. சுத்தி பாருங்க, எவ்வளவு அழகழகா இருக்கு. எல்லாம் காசை கொண்டு வாங்க, நிறைய கட்ட கட்ட இங்க சுப்புலட்சுமி ஃபுல்லா நீங்க எவ்வளவு வேணா பர்ச்சேஸ் பண்ணலாம். சூப்பரா இருக்கும். காசு தான் பத்தாது, அவ்வளவுதான். அதுதான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. சரக்கு நிறைய இருக்கு. அடுத்து வாங்க, இது பாருங்க, இங்க பாருங்க அக்கா, பட்டு சேலை செக்ஷன், பனாரஸ் பட்டு சேலை செக்ஷன். இந்த பாத்தீங்களா, கடலை மாதிரி கிடக்கு, நடக்க முடியல, இறங்க முடியல. எப்படி இருக்கு? வேற அறுநூத்தி அறுபது ரூபா பிறகு பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்க பாருங்க எப்படி இருக்கு. நீங்க யூனிஃபார்ம் சேலை பாருங்க, கட்ட கட்டா கிடக்கு யூனிஃபார்ம் சேலை. பட்டு செக்ஷன்ல கட்டு கட்டு எடுக்கலாம். எவ்வளவு வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூனிஃபார்ம் சேலை பாருங்க, இங்க ஃபுல்லா யூனிஃபார்ம் சேலை செக்ஷன் தான். எவ்வளவு வேணா பர்ச்சேஸ் பண்ணலாம். ஃபுல்லா இருக்கு. இங்க பாருங்க, ஒரே கலரா ஐம்பது ஐம்பது நூறு நூறு பீஸ் கூட எடுக்கலாம். இங்க எங்க பாருங்க, அழ அழகழகாக இருக்கும். சூப்பர் டேஸ்ட் இருக்கு. Cheap and best. Rate அங்கே சொல்ல முடியல, ஏன்னா எவ்வளோ வெரைட்டி இருக்கு. கடை மட்டும் தான் உங்களை சுத்தி காமிக்கிறேன் இன்னைக்கு. ஏன் நிறைய கஸ்டமர் வந்து கடை தெரியாம வந்து வேற கடையில பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராங்க. எனக்கு தெரியல, எவ்வளோ சரக்கு வச்சிருக்கீங்களா, எவ்வளோ டாப்ஸ் வச்சிருக்கீங்களா, எவ்வளோ பிளவுஸ் வச்சிருக்கீங்களா, எவ்வளோ சாலை வச்சிருக்கீங்களா. அதனால நான் இந்த கடை சுத்தி காமிக்கிற காரணம் இதுதான். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. டிசு சேலை, டிசு சேலை அறுநூத்தி ஐம்பது ரூபா. இந்த பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த பட்டு சேலையே பின்னாடி இருக்கும். எப்படி இருக்கு? சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். அழகு இருக்கும், பெஸ்டா இருக்கும். மீனாஜரி பேரு அறுநூத்தி அறுபது ரூபா. அறுபது ஐம்பது என்ன வேணும் உங்களை போட்டு தரேன் ஜி. வாங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. அக்கா வாங்க, அம்மா வாங்க, நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இந்தா பாருங்க, கேட்லோ கேட்லோவா வச்சிருக்காங்க. இந்தா பாருங்க, சூப்பரா இருக்கும். நியூ டெஸ்ட் சூப்பரா இருக்கும். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. மதுரையிலே பார்க்காத சேலை, பட்டர்ஃப்ளை சேலை. இந்தா பாருங்க எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு, அழகா இருக்கும் பட்டர்ஃப்ளைல. இந்த new taste Deepavali special, Deepavali ஸ்பெஷல்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதுரை சுப்லக்ஷ்மியில வந்து விசிட் பண்ணுங்க. ஒரு பெரிய ஹோல்சேலர், பெரிய வீட்டுல வச்சு பிசினஸ் பண்ற ஆளு, ஒரு காது குத்து ஃபங்க்ஷன், யூனிஃபார்ம் என்ன வேணும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க உங்களுக்கு எந்த குறை இருக்காது. இங்க கேரண்டி சொல்றேன். மனசுக்கு ஏதாவது குறை இருக்கு, சரக்கு நிறைய இருக்கு, ஏழு வேணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு கஸ்டமர் எடுக்கிற கஸ்டமர் இருந்தா நல்லா சந்தோஷமா அஞ்சு லட்சம் ஒரு லட்சம்க்கு உட்காந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை நான் கேரண்டி சொல்றேன். எவ்வளோ வெரைட்டி கிடைக்காது பாருங்க. எப்படி இருக்கு சேலைல, அழகா இருக்கும் பாருங்க. எவ்வளவு சூப்பரா போட்டிருக்காங்க பாருங்க. இதுக்கு மேல நான் என்ன பர்ச்சேஸ் பண்றது அக்கா நீங்க சொல்லுங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இதுக்கு மேல நாங்க எங்க மைண்ட் ஓட்ட முடியல. நம்ம நாலு அறுநூறு ரூபா தான். வேற சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி சேலை பண்றோம். இந்தா பாருங்க, ஒரு ஷோரூம் போனீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல கொடுப்பாங்க, கேரண்டி சொல்றேன். உங்களுக்கு ஆறுநூறு ரூபாயில வந்து நான் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல கொடுக்குறேன். நீங்க கண்டிப்பா வீட்டுல சும்மா உட்காந்துட்டு இருந்தா கண்டிப்பா டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்க சம்பாதிச்சு தரோம், கேரண்டி சொல்றேன். சும்மா வீட்டுல உட்காராதீங்க, பிசினஸ் பண்ணுங்க.
நான் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். வாங்க, கடைக்கு வாங்க, பிஸ்னஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். வாங்க, வணக்கம், thank you அக்கா, அம்மா வாங்க.